வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஆப்பம் பார்க்கலாமா? அரை டம்ளர் புழுங்கல் அரிசி, இல்லைன்னா இட்லி அரிசி, அரை டம்ளர் பச்சரிசி, ரேஷன் அரிசியும் போடலாம், கடை அரிசியும் போடலாம். வெந்தயம் ஒரு ஸ்பூன் அளவு, உளுந்து கால் டம்ளர் உளுந்து. அவ்வளோத்தையும் இவ்வளோத்தையும் போட்டு 1 hour நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு கால் மூடி தேங்காய் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்ப்போம், ஓகேவா? ஆப்பத்துக்கு நம்ம ஊற வச்சதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு இருக்கேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கேன் டேஸ்ட்டுக்கு. நல்லா நைஸாக அரையணும் ஆப்பம். ஒரு பாதி அரைஞ்ச உடனே இந்த அரை மூடி தேங்காவை ஆப்பத்தில் போட்டு அரைக்கணும். டேஸ்டே இந்த தேங்காய் தான். இப்போ அரிசி வந்து நல்லா இவ்வளோ அரைஞ்சிருச்சு அரை. இப்போ வந்து இந்த தேங்காய் நம்ம திருவி வச்சுக்கோங்க பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் போட்டுடலாம். போட்டு நல்லா நைஸாக வந்தோன்னே மழை மழைன்னு வந்தோடனே எடுத்துட வேண்டிதான். நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. இனிமே அள்ளிட வேண்டியதான் ஆப்பத்துக்கு. இது வந்து 2 பேருக்கு தாராளமாக சாப்பிடலாம் அந்த ஆப்பம் மாவு. இப்போ அள்ளிடலாமா? இப்போ அரைச்சதை இப்படி கரைச்சி வச்சிருவோம். ஊர்லலாம் தேங்காய் தண்ணிலாம் ஊற்றி அரைப்பாங்க டேஸ்ட்டுக்கு. அதனால தான் நம்ம வந்து அரை மூடி தேங்காய் போட்டிருக்கோம் அந்த டேஸ்ட்டுக்காக, புளிப்பு எல்லாம் வர்றதுக்கு. மீதி எதுவுமே போட மாட்டேன், சோடா மாவு எதுவுமே கிடையாது இதில். இப்போ ஈவினிங் அரைச்சிருக்கேன், நாளை காலையில் ஆப்பம் சுடுவேன். இதில் எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். இதில் 2 பேர் 3 பேர் சாப்பிடலாம் தாராளமாக. கடலைப்பருப்பு ஊற வச்சோம்ல, அது நல்லா ஊறிடுச்சு. ஊறினோடனே அதுக்கு தேவையான பொருளுக்கு வந்து ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இஞ்சி ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஏன்னா அது கொஞ்சோண்டு பார்த்தீங்களா, அதனால 2 பல்லு பூண்டு.
சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம், பெருஞ்சீரகம் கொஞ்சோண்டு. அப்புறமேட்டு சும்மா வாசனைக்கு தாளிக்கிறதுக்கு வந்து ஏலக்காய், கிராம்பு, பட்டை, சோம்பு. கடலைப்பருப்பு இப்போ அரைச்சிடணும். அதாவது ஒரே ஒரு ஓட்டு சும்மா, ஏன்னா வடகறிக்கு குறை குறைன்னு தான் அரைக்கணும். ஒவ்வொருத்தரும் அந்த வடை மாதிரி சுட்டும் எண்ணெயில் போடுவாங்க. ஆனால் அது வந்து ஃபுல்லாக எண்ணெய் பார்த்தீங்களா, அதனால் அதை செய்ய மாட்டேன். இதில் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு இவ்வளோண்டு உப்பு. இவ்வளோதான். இதை வந்து இட்லி பானையில் வச்சு வேக வச்சிடணும். அள்ளி இட்லி பானையில் வச்சு வேக வச்சிடணும். அப்புறம் இதை வந்து ஒரு சும்மா அந்த அம்மி கல்லில் ஒரே ஒரு தட்டு வாசனைக்கு. இவ்வளோதான், இவ்வளோதான். வேக வச்ச வடகறி வெந்துடுச்சு நல்லா. இது கடலைப்பருப்பு. இதை இனிமேல் எல்லாத்தையும் எடுத்துட்டு கொஞ்சம் ஆறுனோன்னு நல்லா உதுத்து வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம தாளிச்சிருவோம். வாங்க பார்க்கலாம். வச்சு நான் என்ன கடலை எண்ணெய் ஊற்றுறேன். அந்த மந்த்ரா கடலை எண்ணெய் தான். இவ்வளோதான் எண்ணெய் ஊற்றுவேன். எங்கள் வீட்டில் எண்ணெயே சேர்க்க மாட்டேன். நீங்கள் எவ்வளோ எண்ணெய் வேணாலும் ஊற்றலாம். இப்போ இந்த சட்டி காஞ்சோன்னே இந்த சோம்பு பட்டை எல்லாம் இதில் போட்டுருங்க. போட்டுட்டு பொரிஞ்ச உடனே வெங்காயம், ஒரு வெங்காயம் அரிஞ்சிருக்கோம். நீட்டு வாக்கில் அரியணும். அந்த எப்படி இந்த நீட்டு வாக்கில் அரியணும் வெங்காயம். பச்சை மிளகாய் 2 போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் காரம் தேவையில்லைனாலும் ஒன்றே ஒன்று, நீங்கள் 2 போட்டுக்கோங்க. கருவேப்பிலை அவ்வளோதான். நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினோடனே இந்த தக்காளியும் கொஞ்சோண்டு உப்பு. உப்பு வந்து எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அவ்வளோ போட்டுங்க. எனக்கு வந்து கொஞ்சமாக போதும், அதனால கொஞ்சமாக போடுறேன். உப்பு போட்டு நல்லா ஒரு வதக்க போயிட்டு அப்படியே முடியுங்க. தக்காளி நல்லா வேகணும்.
தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. வதக்கின உடனே ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு தேவையான மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப 3/4 ஸ்பூன் போட்டால் கரெக்டாக இருக்கும். ஆனால் நான் 1/4 ஸ்பூன் தான் போடுறேன். எங்கள் வீட்டில் காரம் சேர்க்க மாட்டோம், அதனால இவ்வளோ தான் போடுறேன். அதுக்குள்ளே இது கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே இந்த இஞ்சி பூண்டு சோம்பு அரைச்சிருக்கோம்ல, அதை போடணும் கொதிச்ச உடனே. அதுக்கப்புறம் இந்த கடலை மாவு வெந்ததை நல்லா அதை இப்படி உதுத்து வச்சுருக்கோம் பாருங்க, பூ மாதிரி. நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த அளவு கொதிச்சோன்னே பூண்டு இஞ்சி சோம்பு மூணுத்தையும் ஒன்றா போட்டு அது ஒரு கொதி வரட்டும். வந்தோடனே இந்த இப்போ இதெல்லாம் போட்டுருவோம். நம்ம கடலை பருப்பை உதுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நல்லா வெந்து உதுத்து வச்சோன்னா நல்லா இப்படி ஒரு கிளறி, இப்படி ஒரு பக்கம் அப்படி ஒரு பக்கம் கிளறிங்க. நல்லா கிளறிட்டு கொதிச்சோன்னே கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். கொதிச்சிருச்சு. இன்னும் மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு வச்சிருவோம். வடகறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, இந்த அளவு தான் இருக்கணும். இதுக்கு மேலே சுண்டக்கூடாது. ஏன்னா நம்ம ஊற்றி சாப்பிடணும்ல. இது தாராளமாக 3 பேர் 4 பேர் சாப்பிடலாம், 2 பேருக்கு போட்டது. இப்போ லாஸ்ட்டாக இந்த கொத்தமல்லியை போட்டுட்டு இறக்கிற வேண்டிதான், அவ்வளோதான். ரொம்ப டேஸ்டாக இருக்கும், நல்லா ஹெல்த் நல்லா இருக்கும். ரொம்ப ஆப்பத்துக்கு சாப்பிடும்போது சும்மா டாப்பாக இருக்கும். இப்போ அடுத்தது ஆப்பம் பார்த்துருவோமா? ஆப்பத்துக்கு அரைச்சி வச்சிருக்கேன் மாவு இந்த இருக்கு பார்த்தீங்களா. இப்போ அதை வந்து ஊற்றிட்டு மூடி வச்சிருவோம். லைட்டாக எண்ணெய் இனிமேல் மூடி வச்சிட வேண்டியதான். வெந்தவொடனே காட்டுறேன். இப்போ ஆப்பம் பார்க்கலாமா ரெடி ஆயிடுச்சானே? ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எடுத்து இந்த பிளேட்டில் வச்சிருவோம். ஆப்பத்துக்கு வடகறி, ஆப்பத்துக்கு வடகறி, தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டு பார்ப்போமா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க ஆப்பம். தேங்காய் பாலுக்கே சூப்பராக இருக்குங்க. சுடுது.
வடகறிக்கு அதுக்கு மேலே செமையாக இருக்குது. செஞ்சு பாருங்க எல்லாரும். நிறைய பேருக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியாது கல்யாணம் புதுசு, அவங்க எல்லாம் செஞ்சு பாருங்க இதை பார்த்து. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், பாய்.